ஒளிமிகுந்த பரந்தாம தேசவாசனாம், மனம் களிப்படையும் வார்த்தைகளே பேசும் நேசனாம். ஒளிமிகுந்த பரந்தாம தேசவாசனாம், மனம் களிப்படையும் வார்த்தைகளே பேசும் நேசனாம். தெளிவு பெற்ற மதி கொடுக்கும் தந்தை ஏசனாம், எளிமையான ஞானம் தரும் ஞானேஸ்வரனாம். பொய்மை என்பதில்லாத புனிதமானவர் பாபா, மெய்மை கொண்ட நெஞ்சில் உறையும் திலாராம் பாபா. பொய்மை என்பதில்லாத புனிதமானவர் பாபா, மெய்மை கொண்ட நெஞ்சில் உறையும் திலாராம் பாபா. தூய்மையையே வலியுறுத்தும் தூய தேசனாம், வாய்மையையே விரும்புகின்ற போலாநாதனாம். ஒளி இழந்த நாட்டிலே முன் போலே ஒளி கொடுக்கும் ஞாயிறாக உதித்தாய் பாபா. ஒளி இழந்த நாட்டிலே முன் போலே ஒளி கொடுக்கும் ஞாயிறாக உதித்தாய் பாபா. கலை இழந்த ஆத்மாக்களை முன் போலவே கலைகளாலே நிறைக்க வந்தார் கருணை வள்ளலாம். வெற்றி என்ற பிறப்புரிமை வழங்கும் பாபா, வினயம் என்ற பண்பையே வளர்க்கும் பாபா. வெற்றி என்ற பிறப்புரிமை வழங்கும் பாபா, வினயம் என்ற பண்பையே வளர்க்கும் பாபா. நம்மை சுற்றி வரும் மலை போன்ற துன்பம் யாவையும் உன் சக்தி வாய்ந்த விழிகளாலே விலக்குவாய் பாபா.